ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்ன மீனுனா சின்ன சூறை, நாங்கள் இதை பொள்ளலுன்னு சொல்லுவோம். வாங்க மீன் குழம்பு செய்வோம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
மீன் குழம்புக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத நம்ம இப்போ பார்த்துக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் வெட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மிளகா எடுத்திருக்கேன், வத்தல் மிளகாய், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன், பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன், ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடியே நம்ம மீன் குழம்புக்கு மீன் எடுத்து தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ வாங்க இதை நம்ம வறுத்து வைக்க போகிறோம். எப்படி வறுக்கலாங்கிறதையும் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் சூடாயாச்சு. நம்ம அதில் ஆயிலை ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுமே நம்ம இந்த பெருஞ்சீரகத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்க்கலாம். அது பொன்னிறமாகும் வரை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பருவம் வந்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே நம்ம திருகி வச்சிருக்க தேங்காவையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க பொடிகளெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு இது வந்து ஈரப்பதம் குறையிற வரைக்கும் நம்ம இதை நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்வீட்டான மணம் வரும் நம்ம இதை கிண்ட கிண்ட, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி வறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டானா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இப்படி நம்ம வறுத்து வைக்கிறதுனால இது ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாமலே இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட நம்ம வைக்க வேண்டாம், வெளியிலேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா வர்ற வரைக்கும், வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த பருவம் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தீ ஆஃப் பண்ணிடலாம். மீனை கட் பண்ணிடுவோம். நம்ம இப்போ இந்த மீனுக்கு வாலை இப்படி கட் பண்ணிக்கிட்டு இந்த இதை எடுத்துடணும். அப்புறமா இந்த செதிலை எடுத்துடணும். இதையும் இப்படியே எடுத்துடணும். அப்புறமா இந்த இதை சென்டரில் இருக்கிறதையும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். இதையும் லைட்டாக இப்படி கட் பண்ணிக்கலாம். இதையும் இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மீனை கட் பண்ணிட்டோம். சுத்தமாக கட் பண்ணியாச்சு. இனிமேல் இதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இதுவும் ஆறிடுச்சு. மீனையும் நம்ம இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மசாலையை அரைச்சி எடுத்துட்டோம். இந்த புளி கரைசலை இப்படி கொஞ்சமாக பிசைஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா இப்படி கலக்கி விட்டுக்கலாம். இந்த இப்படி திரண்டு இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி கையை வச்சு இப்படி எடுத்து விட்டுக்கலாம். இதில் நம்ம என்ன தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு தக்காளி பழம், இரண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம இப்போ இது கூட தக்காளி, பச்சை மிளகு, கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்புறமா தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு எப்படி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. கொதிக்கும் போதே ஒரு சூப்பரான மணம் வருது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் இப்போ சாப்பிட முடியாது, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். நம்ம வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம். நண்பர்களே, இப்போது நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், ரெட்டிஷாக இப்படி மிதந்துரும். ரெடி ஆனதுக்கப்புறம் அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குங்கிறத சொல்லலாம்.
ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் சாப்பாடு சாப்பிடுவீங்க இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்கன்னா. இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட போட வேண்டாம். வச்சு பாருங்கள், சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.